குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்திலிருந்து 242 பயணிகளுடன் சென்ற போயிங் 787 ரக விமானம் கட்டுப்பாடு இழந்து விபத்து ஏற்பட்டு உள்ளது. அகமதாபாத்திலிருந்து ஐரோப்பா வழியாக செல்லும் லண்டன் பேசஞ்சர் உட்பட 242 பயணிகளுடன் உயரே எழும்பிய சிறிது நேரத்தில் பொதுமக்கள் வசிக்கும் இடத்தில் இந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே இறங்கி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் பயணித்த 242 பேரின் நிலை என்னவென்று இன்னும் முழுவதுமாக தெரியவில்லை. மேலும் இதே விமானத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அவர்களும் பயணித்ததாக தெரிய வருகிறது. ஆம்புலன்ஸ் உடனடியாக கொண்டு வந்து விபத்து ஏற்பட்ட இடத்திலிருந்து பயணிகள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு வருகின்றனர். இதுவரை எத்தனை பேர் இறந்தார்கள் என்று தகவல் வெளிவரவில்லை.